அனைவருக்கும் வணக்கம். jersey ரகத்தில் அஞ்சு டாப் குவாலிட்டி மாடுகள் நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு எடுத்திருக்கோங்க. பதிவை இறுதி வரலும் பாருங்கள். ஒவ்வொரு மாட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம தோட்டம் இருக்கிற சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய முத்தமட்டிங்க. முத்தம்பட்டி ஹைவேஸ்லேருந்து வெறும் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க மாடுகள் அனைத்துமே jersey ரகத்தில் தலையீத்து மற்றும் இரண்டாம் ஈத்து மாடுகள் விற்பனைக்கு நம்ம எடுத்திருக்கோமே. அனைத்து மாடுகளுமே நிறைய மாத சினையாக இருக்குது. மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலை மற்றும் மற்ற நிலவரங்களை கேட்டு தெரிஞ்சு எடுத்துக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஒரு jersey ரகத்தை சார்ந்த மாடுங்க. நல்ல உடல் வலிமையில தோற்ற பொலிவுல ஒரு அருமையான கலர் பேட்சில் அமைஞ்சிருக்குது. ரத்த செவல நிறத்தில் ஒரு jersey பிரீடில் அதிக கறவைத்திறன் வேணுன்றவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்குங்க. மாட்டை பொறுத்தவரை கடைமுழுப்பு வயதுடைய மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு மாடு நிறைய மாதம் சினையாக இருக்குதுங்க. மாடு நல்லா ஆரோக்கியமான மாடுங்க. நல்லா உடல் வளத்தில் நல்ல எலும்பு கணத்தில் அமைஞ்சிருக்கு. நல்ல மடிமைப்பு மற்றும் நல்ல காம்போலமும் இருக்குதுங்க. மாட்டினோட வயதை பொறுத்தவரை கடைமுளைப்பு பொருளை போட்டிருக்கக்கூடிய இரண்டாம் ஈத்து மாடுங்க. ஒரு வாரம் பத்து நாட்கள் ஆனாலும் ஃபுல்லாக மடி வச்சதுக்கப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குது. நேரம் பத்து லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. இரண்டு நேரமும் சேர்த்து இருபது லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய மாடு. மாட்டை பொறுத்தவரை ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் அதிகமாக கூட்டி தரக்கூடிய வகையில் என்னோட உடல் அமைப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா இரட்டை குருத்து முதுகுடைய மாடு. நல்ல மடிவலை மற்றும் சீரான இடைவெளியில் இருக்கக்கூடிய காம்புகள். மெஷின் கறவைக்கும் கை கறவைக்கும் இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இந்த மாடுகள் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். மாட்டை பொறுத்தவரை நல்ல முக லட்சணங்க. நல்ல கிளிக்கொம்பு வாட்டத்தில் எந்த விதமான சுழிதவரும் கிடையாது. நல்ல லட்சுமி கடாட்சம் கொண்ட முகமைப்பாக கொண்டு இருக்குங்க. தமிழ்நாட்டில் எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் இந்த மாடு பொருத்தமாக இருக்குங்க. மாட்டை பொறுத்தவரை வெறும் கடைமுளைப்பில் இரண்டாம் வீத்துக்கு நல்ல பெருங்கூட்டான மாடாக வளர்ந்துருக்குது. இது போன்ற கலருடைய பேட்ச் மாட்டுக்கு ரொம்ப டிமாண்ட் அதிகங்க. இந்த மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
இப்போ பார்க்குற இந்த மாடு ஒரு
jersey பிரீடில் நல்ல ஒரு தோரணையான மாடுங்க. நல்ல உடல் வளம், ப தோட்டத்துக்கு தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இந்த மாடுகளை நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். நல்ல உடல் அமைப்பில் நல்ல மடி அமைப்பு மற்றும் நல்ல காம்போலம் இருக்குங்க. மெஷின் கறவை மற்றும் கை கறவைக்கு இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் தான் நம்ம பெரும்பாலும் மாடுகளை தேர்ந்தெடுக்கிறோம். மாடு கடைமுளைப்பு வயதுடைய மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு மாடு தயாராக இருக்குது. ஒரு வாரத்துலேருந்து பத்து நாட்களுக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. மாடுனுடைய மடியமைப்பை பாருங்கள். நல்லா ஐம்பது சதவீத மடி இன்னும் விடுறதுக்கான டைம் இருக்குதுங்க. பால் தாரை எந்த அளவுக்கு விசிபிளாக இருக்குதுன்னு பாருங்கள். பின் மடி நல்லா லூஸ் கிடக்குங்க. காம்பு நல்லா பட்டன் டைப்பில் ரோஸ் கலரில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல பால் தாரை விசிபிளாக தெரியக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த மாடு எடுத்திருக்கோம். பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் வரலும் தாராளமாக எடுத்து தரக்கூடிய மாடுங்க. நல்ல முகலட்சணம், நல்ல கிளிக்கொம்பு வாட்டங்க. மாட்டில் எந்த விதமான சுழிதவரும் கிடையாது. நல்லா ரத்த செவல நிறத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தமிழ்நாட்டில் எந்த விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் இந்த மாடுகள் நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. நல்லா சாதுவான குணம் கொண்ட மாடு. சைஸில் நல்லா ஒரு ஓவர் சைஸ் மாடுன்னே சொல்லலாம். ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் அருமையாக கூட்டி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. டோட்டல் மெச்ச முறையில் இருந்த மாடு தாங்க.
நல்லா சாதுவான குணமாக இருக்கும். இந்த மாடு பிரிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
பார்த்துட்டு இருக்க இந்த மாடு
ஒரு jersey ரகத்தில் பிறவியிலே மோடி டைப்புங்க. நல்ல ஒரு மெகா சைஸ் மாடுன்னே நம்ம சொல்லலாம். ஜெர்சியில் அதிக கறவை திறனில் ஒரு போடி டைப் மாடு வேணும் அப்படின்றவங்களுக்கு மாடு பொருத்தமாக இருக்குங்க. நல்லா வாட்ட சாட்டமான மாடு, நல்லா எலும்பு கணத்தில் அமைஞ்சிருக்குங்க. பின் வெயிட்டில் அமைஞ்சிருக்குங்க. இது போன்ற மாடுகள் கறவை திறனை பொறுத்தவரை நேரம் பத்து லிட்டர் வரல கறக்கக்கூடிய மாடு. கடை முளைப்பு வயதுடைய மாடுங்க. நல்ல முகலட்சணம், எந்த விதமான சுழிதவரும் கிடையாது. மாட்டை பொறுத்தவரை இரண்டாம் ஈத்துக்கு தயாராக இருக்குதுங்க. ஏழுலேருந்து பத்து நாட்களுக்குள்ளார கன்றுன்ற தன்மையில் இருக்குது. நல்லா மடியமைப்பு, நல்லா காம்போலங்க. பின் மடி நல்லா ஃபுல்லாக லூஸ் இருக்குங்க. ஐம்பது சதவீதத்துக்கு மேலே மடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபுல்லாக மடி இறங்குனதுக்கப்புறம் மாடு இன்னும் நல்லா தோரணையாக இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. பார்த்த உடனே எல்லாத்துக்கும் பிடிச்சக்கூடிய வகையில் நல்ல ஒரு சாதுவான அமைப்பு கொண்ட மாடுங்க. எந்த விதமான சுழிதவரும் கிடையாது. மெஷின் த கறவை மற்றும் கை கறவை இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இந்த மாடுகள் நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். மாட்டை பொறுத்தவரையில் தோட்டத்து மேய்ச்சலில் இருந்த மாடுகள் தாங்க நம்ம பெரும்பாலும் விற்பனை எடுத்து விற்பனை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேய்ச்சலுக்கு தவிடு தண்ணிக்கு அருமையாக இருக்கக்கூடிய மாடு. அதே போல் நல்ல குணமனத்தில் அருமையாக இருக்குங்க. சிறுவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். தமிழ்நாட்டில் எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் இந்த மாடு கொண்டு போகலாங்க. போடி டைப் பண்ணுறதுனால இன்னொரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் நமக்கு நிறையவே இருக்குது. மாடு பிரிச்சிருக்கும் நம்ம பட்சத்தில் ஒரு ஜெர்சியில் ஒரு போடி டைப்புங்க.
பார்க்குற இந்த மாடு ஒரு தொடர்பு கொள்ளுங்க.
சந்தன பிள்ளை கலரு. மாட்டை பொறுத்தவரையில் கடை முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு மாடு தயாராக இருக்குதுங்க. ஒரு வாரத்துலேருந்து பத்து நாட்களுக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. நல்ல எலும்பு கணத்தில் பெண் வயிற்றில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. நல்ல மடி அமைப்பு மற்றும் நல்ல காம்போலத்தில் அந்த மாடு நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். பண்ணை தேவைக்கோ அல்லது வீட்டு தேவைக்கோ அந்த மாடை தேர்ந்தெடுக்கலாங்க. அருமையான மாடு. பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் வரலும் கறவை எடுத்து தரக்கூடிய ஒரு மாடுங்க. மாட்டோட குணத்தை பொறுத்தவரையில் நல்லா சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. சிறுவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மாட்டுக்கேற்ற மடி அமைப்புங்க. நல்ல உடல் வளம், நல்ல லட்சணத்தில் சிறந்த ஒரு மாடுங்க. சந்தன பிள்ளை கலரில் யார் வேணாலும் பிரிச்சுக்கலாம். பெரும்பாலும் பெண்கள் விரும்பக்கூடிய வகையில் இந்த மாடுகள் நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். இந்த மாட்டை பொறுத்தவரையில் மெஷின் கறவைக்கும் மற்றும் கை கறவை இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் மடியமைப்பு மற்றும் காம்பு வளம் இருக்குங்க. நல்ல பால் தர ஈஸியாக தெரியக்கூடிய அமைப்பில் இருக்குது. பா கறவை திறனை பொறுத்தவரை பதினேழு லிட்டருக்கு மேலே நம்ம அந்த மாட்டிலேருந்து எதிர்பார்க்கலாங்க. நல்ல உடல் வளத்தில் நல்ல லட்சுமி கடாட்சம் கொண்ட முக அமைப்பு, சுழிதவறு எதுவும் கிடையாதுங்க. மாடு எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகிக்குங்க. தவிடு தீனிக்கு எந்த விதமான குறைபாடும் வராது. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். அதே போல் நல்ல குணம் மனம் கறக்கிறதுக்கும் அருமையாக இருக்கக்கூடிய மாடுகள். மாடு பிரிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
ஜெர்சியில் நல்ல ஒரு
செவில வெள்ளையில் இருக்கக்கூடிய ஒரு கலர் பிரீட் மாடு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெறும் நான்கு பல்லே போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரினே அந்த மாடு நம்ம சொல்லலாங்க. தலையீத்துக்கே குறைஞ்சது பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் நம்ம கறவை இதிலேருந்து எதிர்பார்க்கலாங்க. நல்ல தோரணையான மாடு, நல்ல எலும்பு கணத்தில் பெண் வயிற்றில் அருமையான அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. நல்ல முகலட்சணம், அதே மேலே மாடு நல்ல ஹைட் வெயிட்டில் அருமையான மாடுங்க. தலையீத்துக்கே நல்லா பெருங்குட்டாக வளர்ந்துருக்கக்கூடிய மாடு. அடுத்தடுத்த ஈத்துக்கு இன்னும் மாடுகளுடைய சைஸ் பெருசாகிறத விட நல்ல வேல்யூ அதிகமாகுங்க. நல்ல ஒரு முகலட்சணம், கிளிக்கொம்பு வாட்டுங்க. எந்த விதமான சுழிதவரும் கிடையாது. மாட்டை பொறுத்தவரையில் பெண் வெயிட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. மடி அமைப்பை பார்த்தீங்கன்னா தலையத்துக்கு எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு சரியாக சீரான இடைவெளியில் காம்புகளோடு அமைஞ்சிருக்குங்க.
பண்ணை தேவைக்கோ அல்லது வீட்டு தேவைக்கோ மாடு மிகவும் இளம் வயது மாடுகள் வேணும் அப்படின்றதுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகிக்குங்க. இது போன்ற jersey ரக மாடுகள் ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் நல்லா கூட்டி தருங்க. அதனால் பாலினோட விலையும் நல்லா அதிகரிக்கும். தோட்டத்து மேய்ச்சல்லே இருந்ததுனால சிறிய பெரியவர்கள் யார் வேணாலும் பிரிச்சுக்கலாங்க. நல்ல குணமானமான மாடு. இந்த மாடு பிரிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி அனுசரித்து கொடுக்கலாம். நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகில் முத்தம்பட்டி.